காந்தியின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினத்தையொட்டி சென்னை எழும்பூரில் அவரது சிலையின் கீழ் வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். இந்த காட்சியை பார்க்கலாம்.
Sir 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 கொஞ்சம் சார். சார் சார் உதவி சார். சார் கொஞ்சம் பூ போடுங்க சார்.
இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், வணக்கம், விவரங்கள்.
மகாத்மா காந்தியடிகளின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. காந்தியடிகளின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் இருக்கும்
ஸ்ட்ராபெரி சுவையில மட்டும் இல்லைங்க, வருமானத்திலே அதான் பெஸ்ட். ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் எப்படி சம்பாதிக்கலாம்னு ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
காந்தியடிகளுடைய சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காந்தியடிகளுடைய திருவுருவப்படத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தான் தற்போது நாம் வந்து பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் திரு பொன்முடி, திரு ரகுபதி, திரு ராஜகண்ணப்பன், திரு மா சுப்பிரமணியன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக முக்கிய நிர்வாகிகள், எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த நிகழ்வுல முதலமைச்சருடன் பங்கேற்று இருக்கிறாங்க. காந்தியடிகளுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த அவருடைய படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பிறகு இதன் தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்வாக தலைமைச் செயலகத்தில் ராணுவ மைதானத்தில் தியாகிகள் தினத்தை முன்னிட்டு தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் அலுவலர்கள், அதிகாரிகள் எல்லாருமே கலந்து கொள்ள இருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.